பாக்கியாவும் செல்வியும் சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் உதவி செய்கிறதுக்காக ஒரு 4-5 லேடிஸ் அங்கே வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. தேவையான ஜாமான் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் எடுத்து பாக்கியா எழுதிட்டுருக்காங்க. செல்வி பாக்கியாவை பார்த்து, நம்ம எதுக்கு வந்தோம், இப்போ எந்த வேலையை பார்த்துட்ருக்குறோன்னு பார்த்தியாக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம வந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வேலையை பார்க்குறோம் செல்வி அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. சமையல் சுத்தமாக சொதப்பிடுச்சு, அதை சரி பண்ணணும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பதட்டமாக இருக்கிறாங்க. எப்படியாவது சரி பண்ணால் போதும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. இந்த நேரத்தில் நமக்கு யாராவது உதவ மாட்டாங்களா அப்படின்ட்டு பார்த்துட்ருக்காங்க. இப்போ நாம் அவங்களுக்கு உதவி செஞ்சோம் அப்படின்னா பதிலுக்கு நமக்கு அவங்க உதவி செய்வாங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கேட்குறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் நியாயமாக தான் இருக்குதாக்கா, ஆனால் இன்னும் 1.5 மணி நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே எப்படி என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி கேட்குறாங்க. 30 பேர் மட்டும் வெஜ்ஜு சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு கேள்விப்பட்டேன். அந்த 30 பேருக்கு வெஜ்ஜு பிரியாணியும் வெஜ்ஜு கிரேவியும் செஞ்சுருவோம், மீதி உள்ளவங்களுக்கெல்லாம் சிக்கன் பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணுறாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த அமைச்சரோட பிஏ அங்கே வராரு. யாருமா நீங்கள், என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்னங்க வேணும், நாங்கள் தான் இங்கே சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவும் செல்வியும் சொல்கிறாங்க. ஏற்கனவே வேறு ஒருத்தவங்க சமைச்சாங்களே அப்படின்ட்டு அவர் கேட்குறாரு. அவங்க போயிட்டாங்க சார், இப்போ நாங்கள் தான் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. சரிம்மா, 150 பேருக்கு சொல்லியிருந்தாங்க இல்லையா, இன்னொரு 30 பேர் கூடுதலாக சேர்த்துக்கங்க, இன்னொரு 30 பேர் கூட வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. என்னக்கா இது, ஏற்கனவே 150 பேருக்கே 1.5 மணி நேரத்தில் செய்ய முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. இவர் வேறு இன்னொரு 30 பேரை சேர்த்துக்க சொல்லிட்டு போகிறாரு அப்படின்ட்டு செல்வி பேசுகிறாங்க. சரி செல்வி, நம்ம பேசிக்கிட்டே இருந்தாக்கா இப்படி தான் நேரம் ஆகிட்டே இருக்கோம், பேச்சை நிப்பாட்டிட்டு நம்ம வேலையை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவும் செல்வியும் வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரமோ முடியுது.